ஜெர்மன், இங்கிலாந்து நாடுகளுக்கு முதலமைச்சர் மேற்கொண்டுள்ள வெளிநாட்டு பயணம் முதலீடுகளை ஈர்க்கவா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்கிறேன் என நான்கு முறை வெளிநாடுகளுக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லிக் கொள்ளும்படியாக முதலீடுகளை ஈர்த்தாரா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வெளிநாடு பயணம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார்?
சரவணன் வணக்கம். முதலமைச்சர் இன்று ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு மேற்கொண்டுள்ள வெளிநாட்டு பயணம் முதலீடுகளை ஈர்க்கவா அல்லது மீண்டும் குடும்ப முதலீடுகளை செய்யவா என்ற மக்களின் கேள்விக்கு திரு ஸ்டாலின் பதிலளிப்பாரா என அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கையின் வாயிலாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கிறேன் என்று பதவியேற்ற நாற்பது மாதங்களில் நான்கு முறை வெளிநாடுகளுக்கு குடும்பத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட திரு ஸ்டாலின் இந்தியாவில் மற்ற மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஈர்த்த முதலீட்டை விட மிக மிக குறைவான முதலீட்டை கொண்டு வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஆட்சி முடிவடைய இன்னும் எட்டு மாத காலமே உள்ள நிலையில் இன்று ஐந்தாவது முறையாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. உண்மையிலேயே திரு ஸ்டாலின் தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்க செல்கிறாரா அல்லது முதலீடு செய்வதற்காக செல்கிறாரா என்று தமிழக மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் என்று பட்டியலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு மாநிலங்களில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு என்பது குறித்தும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. திரு ஸ்டாலினின் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை பற்றிய செய்தி அறிந்தவுடன் திரைப்படத்துறையில் மறைந்த சின்ன கலைவாணர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட திரு விவேக் அவர்களது நகைச்சுவைதான் ஞாபகத்திற்கு வருகிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது செய்துள்ளேனா என்று திரு விவேக் அவரின் அடிபொடிகளிடம் கேட்பார். ஒன்றுமே இல்லை என்று அவர்கள் பதிலளிப்பார்கள். உடனே விவேக் அதுதான் மக்களுக்கும் என்பார். அதுபோல திரு ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டை ஈர்க்கிறேன் என்று நான்கு முறை வெளிநாடுக்கு சென்றார். சொல்லும்படி ஏதேனும் முதலீட்டை ஈர்த்தாரா என்றால் இல்லை என்பதே தொழில்துறையினரின் கருத்து. எனவே திரு ஸ்டாலின் இன்று ஐந்தாவது முறையாக ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் கடந்த சுற்றுப்பயணங்களின் போது வெளிநாட்டில் சைக்கிள் ஓட்டி பொன்னான நேரத்தை வீணடித்தது போல செய்யாமல் இந்த முறை அதை தவிர்த்து தமிழகத்திற்கு தேவையான முதலீட்டை ஈர்க்க வலியுறுத்துகிறேன் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார் சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.